Hello guys, நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து கணேஷ் வந்து எப்படியாவது அமிர்தாவையும் அவங்க பொண்ணையும் வீட்டுக்கு கூப்பிட்டு போகணுன்ற ஒரே முடிவில் எல்லாரும் எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் என் ஒய்ஃபும் என்னோடய குழந்தையும் நான் இங்கேருந்து கூப்பிட்டு போகிறேன், நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி அமிர்தாவை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்து அமிர்தா வந்து ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழந்தையை கூப்பிட்டுட்டு மாடிக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோபி வந்து இந்த மாதிரி கணேசை பார்த்து சொல்கிறாரு, எதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி அமிர்தாவை இப்படி தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க, இனிமேல் நீங்கள் வராதிங்க, தயவு செஞ்சு போங்க, அவங்க ரொம்ப பயப்படுறாங்க, உங்களை பார்த்து ஷாக் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து கணேஷ் சொல்கிறாரு, ஓ நான் இப்போ திடீர்னு வந்ததுனால தான் அவங்க வந்து பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வாரம் கழித்து வந்தால் என்னை பற்றி அவங்க புரிஞ்சுக்குவாங்க, கண்டிப்பாக என் கூட வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே மறுபடியும் வந்து பாக்கியோட வீட்டில் இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகி இந்த கணேசை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அப்போது அவர் கேட்காம அதுக்கப்புறம் சரி நான் இப்போ போயிட்டு திருப்பி வருவேன், அப்போ வரும்போது நான் கண்டிப்பாக அமிர்தாவையும் என் குழந்தையும் நான் இங்கேருந்து கூட்டு போகாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மிரட்டிட்டு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் வந்து அமிர்தா மேலே போய் குழந்தைய வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து எழிலும் பாக்கியாவும் போய் எப்படியாவது சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து முடியல, அவங்க ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. அந்த நேரம் பார்த்து பாக்கியாவோட குழந்தை அப்போ இவர் தான் என்னோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் ரொம்ப அழுகுறாங்க. அந்த நேரம் பார்த்து அமிர்தா இதை பார்த்துக்கிட்டே இருந்த எழில் வந்து இந்த மாதிரி அந்த குழந்தையை கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறாரு, என்ன நடந்தாலும் சரிம்மா, நீ தான் என் பொண்ணு, நான் தான் உனக்கு அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அமிர்தா கொஞ்சம் காமாகறாங்க. இந்த மாதிரி எழிலுக்கு நம்ம ரொம்ப கஷ்டம் கொடுக்குறோம், பட் இருந்தாலும் அவர் நமக்கு எப்போவுமே துணையாகவே இருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கணேஷ் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமான ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு எப்படியாவது போய் அமிர்தாவையும் என் குழந்தையும் நான் கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி வராமல் மட்டும் போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே கணேஷோட வீட்டில் அவங்க அப்பா அம்மாவே வந்து ரொம்ப பயப்படுறாங்க அவரை பார்த்து. என்னடா நம்ம கணேஷ் இவ்வளோ பயங்கரமாக மாறிட்டானே, இப்படி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி அவங்களே ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாக்கியா யோசிக்கிறாங்க, என்னடா இது, இந்த பிரச்சனை முடியவே மாட்டேங்குது, இப்படி இழுத்துக்கிட்டே போகுது, இந்த மாதிரி நான் எப்படி இந்த விஷயத்தை நான் வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபி வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதையும் நினச்சி சரி பரவாயில்ல நம்ம குடும்பமே நமக்காக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு நினச்சி இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க பாக்கியா. இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.